துவாக்குடியை அடுத்த திருநெடுங்குளத்தில் உள்ள ஸ்ரீ கருப்பண்ணசாமி கோவிலில் 83ஆம் ஆண்டு ஆடித்திருவிழா வெகுவிமர்சையாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் துவாக்குடி அடுத்த திருநெடுங்குளத்தில் கிராம காவல் தெய்வமான ஸ்ரீ கருப்பண்ணசாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் 83ஆம் ஆண்டு ஆடிமாத திருவிழா வெகுவிமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக நேற்று இரவு திருநெடுங்குளம் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் கிராமத்தைச் சுற்றியுள்ள கிராமதேவதைகளுக்கு சிறப்பு அபிஷேகாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலையில் மூலவரான கருப்பண்ணசாமிக்கு வண்ணமலர்களுடன் சந்தனகாப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபாராதனை நடைபெற்றது. பின்னர் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் உற்சவர் கருப்பண்ணசாமி எழுந்தருளி திருவீதியுலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் அப்பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கருப்பண்ணசாமியை வழிபாடு செய்தனர். கோவில் முன்பு அமைக்கப்பட்ட பந்தலில் மங்களவாத்திய இசைக்கச்சேரியும் அதனைத் தொடர்ந்து பொன்னர்சங்கர் நாடகமும் நடைபெற்றது.
நிக்கணும்.